அந்த விண்ணப்பத்தில் என்னென்ன இருக்கும் அப்படிங்கறத நீங்க கவனிக்கணுங்க. இந்த ஃபார்மை நம்ம ஃபில்அப் பண்ணி தர்றோம். இந்த ஃபார்மை நம்ம முறையா ஃபில்அப் பண்ணி தர்றது. அடுத்தது நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்கும் ஃபார்ம் வந்துருச்சா அப்படிங்கறது உறுதிப்படுத்துறதுல நம்ம விஷயம் இருக்கு. ஒரு பிஎல்ஓ வந்து எல்லாத்தையும் பதிவு செஞ்சு போய் கொடுக்கலன்னா என்ன ஆகிறது? இதை நம்ம ஃபில்அப் பண்ணி முறையாக கொடுத்திருக்கிறோமா என்பதை நாம் பார்த்துக்கணுங்க. இது முதல் கட்ட விஷயம்ங்க. இந்த ஒரு மாத காலம் இருக்குல்ல, நவம்பர் டு டிசம்பர் முடிஞ்ச பிறகு தேர்தல் கமிஷன் அறிவிப்பான் புதிய வாக்காளர்கள் சேர்ப்பு திருத்தம். புதிய வாக்காளர் சேர்ப்புக்கு ஆறாம் நம்பர் ஃபார்ம் இருக்கு. அந்த வாக்காளர்ல இருந்து நீக்கணும், அப்பா செத்து போயிட்டார் நீக்கணும்னா அது ஏழாம் நம்பர் ஃபார்மை கொடுக்கணும். திருத்தம் செய்யணும் அப்படின்னா எட்டாம் நம்பர் ஃபார்மை கொடுக்கணும். அதை வந்து அடுத்த மாசம் சொல்லுவான். அடுத்ததாக நம்ம கவனிக்க வேண்டியது, வெளிநாட்டில் இருப்பாங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நம்மள்ட்ட வந்து ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி பார்க்கும் பொழுது அவர்கள் தான் கையெழுத்து போடணும், அவர்கள் இருக்கணுமானா எந்தவித அவசியம் கிடையாது. இப்ப நான் வீட்டில் இருக்கிறேன், என் மகன் வெளிநாட்டில் இருக்கிறான், என் தம்பி வெளிநாட்டில் இருக்கிறான், நான் வீட்டில் இருந்தால் நான் பொறுப்பாளர். அந்த ஃபார்மை வாங்கி ஃபில்அப் பண்ணி செய்து அதற்கு எல்லாத்துக்கும் நான் தான் உறுதிமொழி. நான் இதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் உண்மையானது என்பதை சான்றளிக்கிறேன். அவர் கையெழுத்து போட்டு கொடுத்தாலே போதுமானது.